தோள்பட்டைக்கு பக்கத்துல இந்த மாதிரி கையை வைக்கணும். கையை ரொம்ப முன்னாடியும் தள்ளி வைக்க வேண்டாம், ரொம்ப வந்து பின்னாடியும் கொண்டு போக கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு கால்களுக்கும் நீங்க கொஞ்சம் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கலாம். இப்போ சிலவங்களுக்குலாம் அந்த ஆசனம் செய்யும்போது காலை ரொம்ப ஒட்டி வச்சு செஞ்சா செய்யறது க கடினமா இருக்கும். அதனால கால்களுக்கும் கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கலாம். ஸோ வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மெதுவா உங்களுடைய இந்த செஸ்ட்டை மெதுவா மேலே தூக்கணும். அதுக்கப்புறம் நீங்க முடிஞ்சா தலை என்ன பண்ணலாம், மேலே பார்க்கலாம். இல்லை ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்னா நீங்க கழுத்தை என்ன பண்ணாதீங்க, பின்னாடி வளைக்காம இப்படி நேராவே பாருங்க. செஸ்ட்டை மட்டும் எவ்வளவு தூரம் மேலே தூக்க முடியுமோ தூக்கி பின்னாடி முதுக வளைக்கணும். ஸோ இதுல நிறைய பேர் பண்ற தப்பு என்ன அப்படின்னா, இந்த புஜங்காசனா போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கை வந்து நேரா ஆகணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா முயற்சி.